வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் ரோட்டில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கள்ளிப்பாளையம் ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. பல்லடம் டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நூறு மீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடி அகல மண் ரோடு வசதி இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. மூணு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பும், ரெண்டு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டும் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தனிக்கிணறு, ஃப்ரீ ep இருக்குதுங்க. திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, விவசாயம் பண்ணுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் மேட்ச் ஆகுங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, பல்லடத்துக்கு நியரஸ்டாகவே லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை அறுபது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அனுசரித்து பேசலாங்க. டோட்டலாக மூணு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க.